தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய பகுதியில் முப்பத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி மூன்று கோடி மதிப்புள்ள திட்ட பணிகளை தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் மற்றும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் துவக்கி வைத்து கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு இல்லத்தின் கட்டுமான பணிக்கான அனுமதி உத்தரவை வழங்கினார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய பகுதிகளான தொப்பம்பட்டி ஊராட்சி கோணாபுரம் பிரிவு அருகே பிரதம மந்திரியின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பத்து புதிய தார் சாலைகள் நாற்பத்தி ஏழு புள்ளி எழுபது கிலோமீட்டர் தூரங்களுக்கு இடையே அமைக்க இருபத்தி எட்டு புள்ளி எண்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான திட்ட பணிகளை தாராபுரம் வருவாய் கோட்டாட்சியர் செந்தில் அரசன் தலைமையில் திருப்பூர் மாநகராட்சி நாலாவது மண்டல குழு தலைவர் பத்மநாதன், தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் எஸ் வி செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலையில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன், ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தனர். தொடர்ந்து கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு கட்டுவதற்கும் வீடுகளில் பராமரிப்பு செய்வதற்கான தொகை தலா ரூபாய் மூன்று புள்ளி ஐம்பது லட்சம் தொகைக்கான பணி உத்தரவுகளை பத்து பயனாளிகளுக்கு வழங்கினார். தொடர்ந்து தாராபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட குளத்துப்பாளையம் தேர்வு நிலை பேரூராட்சி பகுதியான டி காளிப்பாளையத்தில் கலைஞரின் கனவு இல்லம் மற்றும் குடிநீர் மேம்பாட்டு பணிகள் முடிவுற்ற திட்ட பணிகளை துவக்கி வைக்கும் நிகழ்ச்சிகளில் ரூபாய் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது லட்சம் மதிப்பிலான இருபத்தி மூன்று பணிகளை துவக்கி வைத்தனர். மேலும் குளத்துப்பாளையம் பேரூராட்சிக்கு உட்பட்ட குழுக்கு பாளையத்தில் சாலை மேம்பாட்டு மற்றும் குடிநீர் மேம்பாட்டு பணிகளுக்கு நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் இரண்டு பயணிகளுக்கும் சேர்த்து திட்ட பணிகளை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து குளத்துப்பாளையம் தேர்வுநிலை பேரூராட்சி கரையூர் கிராமத்தில் சாலை மேம்பாட்டு பணிகள், குடிநீர் மேம்பாட்டு மற்றும் பல்வேறு வளர்ச்சி திட்டம் சார்ந்த ரூபாய் முன்னூற்றி தொண்ணூத்தி நான்கு புள்ளி நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் பதினான்கு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். ஆக மொத்தம் தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய பகுதியில் பத்து திட்ட பணிகள் ரூபாய் இருபத்தி எட்டு புள்ளி எண்பத்தி மூன்று கோடி மதிப்பீட்டிலும், குளத்துப்பாளையம் பேரூராட்சியில் முப்பத்தி ஒன்பது பணிகளுக்கு பத்து புள்ளி தொண்ணூறு கோடி மதிப்பிலான திட்ட பணிகளையும் ஆக மொத்தம் தாராபுரம் தாலுகாவிற்கு உட்பட்ட தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய பகுதிகளான கிராம பகுதியில் மொத்தம் நாற்பத்தி ஒன்பது பணிகளுக்கு ரூபாய் முப்பத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி மூன்று கோடி மதிப்பிலான வளர்ச்சி திட்ட பணிகள், கலைஞரின் கனவு இல்ல கட்டுவதற்கான பணி ஆணை உள்ளிட்டவைகளை அமைச்சர் சுவாமிநாதன், கயல்விழி செல்வராஜ், திருப்பூர் மாநகராட்சி நாலாவது மண்டல குழு தலைவர் பத்மநாதன் ஆகியோர் வழங்கினர். நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் தலைமை செயற்குழு உறுப்பினர் தனசேகர், தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய தலைவர் எஸ் வி செந்தில்குமார், துணைத் தலைவர் சசிகுமார், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சன்பாலு, தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் எத்திராஜ், முருகன், மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் செல்லமுத்து, பொதுக்குழு உறுப்பினர் சிவகுமார், குளத்துப்பாளையம் பேரூராட்சி தலைவர் சுதா கருப்புசாமி, பேரூர் கழக செயலாளர் கே கே துரைசாமி மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் தலைவர்கள், உறுப்பினர்கள், ஒன்றிய கழக பேரூர் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்திலிருந்து நமது செய்தியாளர் முருகேசன்.